ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் எனக்கு தாயுமாய் இருக்கிறான் என்றான். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனே தேவனுக்கு கர்த்தருக்கு தாயும் சகோதரனும் சகோதரியுமாய் இருக்கிறான் என்று சொல்லி கர்த்தர் அந்த நாளிலே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு பெருக்கூட்ட ஜனத்திலே அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அவருடைய தாயும் அவருடைய சகோதரனும் அவரை காண வந்திருந்த பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், இதோ உன் தாயாரும் உன் உன்னுடைய சகோதரரும் உன்னை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அநேகர் சொல்லுகிற பொழுது அவர் சொல்லுகிறார், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனே எனக்கு தாயும் எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியுமாய் இருக்கிறான் என்று சொல்லி. தேவ ஜனமே, இந்த உலகத்திலே பிறந்திருக்கிற நம் ஒவ்வொருவரு ஒவ்வொருவருக்கும் ஒரு தேவனுடைய சித்தம் உண்டு. தேவன் நம்மை குறித்து ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். தேவன் நம்மை குறித்து ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். இதோ படைக்கப்பட்ட மலர்களை பாருங்கள், படைக்கப்பட்ட உயிரினங்களை பாருங்கள், படைக்கப்பட்டிருக்க தேவனுடைய படைப்பில் இதோ ஐந்து அறிவு படைத்த இதோ அறிவே இல்லாத உயிரினங்கள் நீங்கள் பாருங்கள். எல்லாவற்றையும் கர்த்தர் ஒரு நோக்கத்துக்காக தான் உண்டாக்கி இருக்கிறார். எல்லாவற்றையும் உண்டாக்கினது ஒரு நோக்கத்துக்காக தான். ஆனால் எல்லாவற்றையும் அவர் உண்டாக்கினது பொழுது அவையெல்லாம் தேவ சித்தத்தை செய்கிற பொழுது அவருடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிற நாம் என்ன செய்து கொண்டிருக்கோம் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். தேவனுக்காக கர்த்தருக்காக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்து கொண்டிருக்கிறீர்கள், என்ன சாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அவருக்கு தாயுமாக அவருக்கு சகோதரனும் சகோதரியுமாக நீங்கள் இருக்கிறீர்களா என்பதை யோசித்து பாருங்கள். தேவ ஜனமே, இந்த உலகத்திலே அநேக வேலைகள் நமக்கு உண்டு, அநேக கடமைகள் உண்டு, அநேக காரியங்கள் உண்டு. ஆனாலும் இவை எல்லாவற்றிலும் தேவனுடைய சித்தம் எதுவோ, தேவனுடைய விருப்பம் என் வாழ்க்கையில் எதுவோ அதை செய்கிறவனே நிலைக்கிறவனாய் இருக்கிறான். அவருக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாயிருக்கிறான். எனவே தேவ ஜனமே, தேவனுடைய விருப்பம் என்ன? என் வாழ்க்கையில் தேவனுடைய விருப்பம் என்ன? என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார், எனக்கென்று அவர் திட்ட என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்லி தேவ சமூகத்திலே அமர்ந்து பாருங்கள். முட்செடி நடுவே மோசேவுக்கு தோன்றி ஒரு தரிசனத்தை கொடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பேசின தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவன். இதோ யோனாவை மீனின் வயிற்றுக்குள்ளே அனுப்பி நினிவேக்கு செல்லும்படியாக கட்டளை போட்ட தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அவருடைய சித்தத்தை செய்யவில்லை என்றாலும் அவருடைய சித்தத்தை செய்ய வைப்பார். இதைதான் யோனாவுடைய வாழ்க்கையிலே அவர் செய்து முடித்ததை பார்க்கிறோம். இதோ அவருடைய சித்தத்தை செய்ய மாட்டேன் என்று சொல்லி எங்கே ஓடி ஒளிந்தாலும் கூட அவருடைய சித்தத்தை செய்ய வைப்பதே அவருடைய வேலையாய் இருக்கிறது. ஓடி ஒளியாதபடிக்கு, மீனின் வயிற்றுக்குள்ளே மாட்டிக்கொள்ளாதபடிக்கு உபத்திரவப்படாதபடிக்கு நாம் நன்றாக இருக்கும் பொழுதே தேவனுடைய விருப்பம் என் வாழ்க்கையில் என்ன என்று சொல்லி கேட்டு இதோ ஆண்டவருடைய சமூகத்திலே அமருங்கள், ஜெபியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்துவார். ஆமேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர கர்த்தாவே. இந்த நாளிலே ஆண்டவரே அப்பா, நீர் எங்களோடு கூட பேசி இருக்கிறீர். உம்முடைய விருப்பத்தின்படியாய் நாங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி நீர் பேசியிருக்கிறீர் ராஜா. உம்முடைய சித்தம் எதுவோ அதை எங்கள் வாழ்க்கையில நீர் நிறைவேற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய விருப்பம் எதுவோ அதை நாங்கள் நிறைவேற்ற, எங்களுடைய விருப்பங்களையெல்லாம் நீர் நிறைவேற்றி இருக்கிறபடியினால் எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய விருப்பம் எதுவோ, உம்முடைய நோக்கம் எதுவோ அதை நிறைவேற்றி நாங்கள் வாழ எங்களை விட்டு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசுங்க, எங்களை சரி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.